ட்ரிப்பு முடிச்சாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி. என்னென்னா இப்போ செல்லு வச்சுருந்தது என்னன்னு தெரியல, தெரியும் சாஞ்சிடுச்சு. இந்த பொழப்பு எப்படி இதை வச்சு ஓட போகணும்னு தெரில. பார்ப்போம். ட்ராப் பண்ணிட்டேன். அடுத்த பிக்கப் ஒன்றும் வரல. ஏதாவது வருதா என்னன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓரமாக வண்டி நிப்பாட்டிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மூன்றரை கிலோமீட்டரில் பிக்கப் விழுந்தது. ஃபோன் அடிச்சு கஸ்டமர்கிட்ட கேட்டேன், கேன்சல் பண்ணினா வரமாட்டேன், கேன்சல் பண்ணீங்களா என்னண்ணா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. ஏன்னா வரத்துக்கு பத்து நிமிஷம் ஆகும் அப்படின்னா சரி பரவாயில்ல வாங்க அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா அப்படியே கேன்சல் பண்ணிட்டு நம்ம அங்கேயே நின்று இருந்திருக்கலாம். ஏன்னா வேறு சவாரியும் வரல, ரேட்டு கம்மி தான். ஏன்னா வேறு வழி கிடையாது. இங்கேட்டு ஈஸ்ட் தாம்பரம் இருபது கிலோமீட்டர் வருது, இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இது என்ன கணக்கு, பன்னெண்டு ரூபா கணக்கே வராது போல். ஆனால் வேறு வழி இல்லை இப்போ அங்கே பூந்தமல்லியில். அதனால் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பிக்கப் லொக்கேஷன் போயிட்டுருக்கேன். வந்தாங்கன்னா பிக்கப் பண்ணிட்டு கொண்டு ட்ராப் பண்ணிட்டு தான். இப்போ ரெண்டாவது ட்ராப் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி இல்லாட்டு ஈஸ்ட் தாம்பரம். ஐயோ புக்கிங் பண்ணான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு எழுநூறு மீட்டர்ல கேன்சல் அடிச்சிட்டான் பைத்தியார பையன். என்னடா திரும்பவும் அதே ட்ரிப் வருதுன்னு பார்த்தா தலைவன் கேன்சல் பண்ணிட்டான் போல. சரி அது போயிடுச்சுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஒரு ட்ரிப் வந்தது. எடுக்கலாம்னு பார்த்தா ஆல்ரெடி அவனை டேக்கன் வருது. இது என்ன கதைன்னு தெரியல. இல்லை ஊபர் டிரைவருக்கு மட்டும்தான் கிடைக்குமா? கிடைச்சிருந்தா கொஞ்சம் நமக்கு லாபம், அப்படியே ஒரு இதாக முடிச்சுக்கலாம்னு பார்த்தா ஆப் அடிச்சிட்டாங்க, ஒன்றும் கிடைக்கல. சரி பார்ப்போம், வெயிட்டிங்கில் இருக்குது. அங்கேட்டு திரும்ப பூந்தமல்லிட்டு தாம்பரம் வந்து ட்ராப் பண்ணேன். அங்கேட்டு திரும்ப ரிட்டர்னு அங்கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேளச்சேரி ரோட்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ட்ராப்பு. வேளச்சேரி கிடையாது, வேளச்சேரியிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராப்பு. அதுக்கப்புறம் வர்றது எதையுமே அட்டன் பண்ண முடியல. எவனோ எடுத்துட்டான் எவனோ எடுத்துட்டான் மட்டும்தான் வருது. எந்த டிரைவர் தான் எடுக்கிறானே தெரியல, என்ன கதையோ தெரியல. போ பார்ப்போம் நெக்ஸ்ட் ஏதாவது ட்ரிப் வருதான்னு.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செம டிராஃபிக். எப்படா உள்ள பஸ் ஸ்டாண்டில் போய் இறக்கி விட்டுட்டு ஊரை விட்டு ஓடலாங்கிற மாதிரி இருந்தது. இப்போ எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. ஊரில் இருக்கவங்க ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாகவே ஊர் தான் போல், நம்ம வெளியூர் ஆள் தான் போல். எல்லாம் வரிசையாக ஊர் ஊராக தேர் போகிற மாதிரி போயிட்டே இருக்காங்க. நானே நினச்சி பார்க்கல. இதில் நம்ம பொழப்பு வேறு, பொங்கல் வேறு, ஊருக்கு போகல. ரெண்டு மூணு நாளைக்கு ஓடுமா இல்லை ஓடாதா, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ட்ரிப்பு ஒன்றும் அந்தளவுக்கு சிறப்பாக வரல. சரி பார்ப்போம் எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். பார்த்துப்போம், என்ன நடந்தாலும் பார்த்துப்போம்.
இப்போ எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் புது பஸ் ஸ்டாண்ட் தான் ட்ராப்பு ரேப்பிடோவில் கிடச்சிது. அந்த வெறும் சென்னையில் இருக்க எல்லா மக்களும் இங்கே தான் வெளில ஊருக்கு போகிறாங்க, எல்லாம் ஊருக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம பொழப்பு நல்ல விஷயத்தை கூட ஊருக்கு போக முடியாத நிலைமை. பார்த்துங்க, பார்ப்போம் ஏதாவது ட்ரிப் வருதானுங்க. ஆல்ரெடி ஆள் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. நமக்கு ஏதாவது ட்ரிப்பு வருமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். டியூட்டி ஒன்றும் பெருசாக வரல, எல்லாம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா டியூட்டின்னு வந்துட்டு இருந்தது. அப்புறம் அப்படியே எங்கே இப்போ எங்கன்னா இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காந்தி நகர் அடையார்கிட்ட இது ஒரு ரிசர்வேஷன் கொளத்தூர் விழுந்திருக்கு. கொளத்தூர் பார்த்தீங்கன்னா நானூறு அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். மாதிரி ரிசர்வேஷன் ஓகே, ஏதாவது ஒன்று காலைல எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு லாபம். ஒன்று ட்ரிப்பே உள்ள இங்கிட்ட அங்கிட்ட நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு கிளம்பாக்கெல்லாம் தெரியாமல் போய்விட்டான். மாட்டிக்கிட்டு சிச்சிச்சி மானங்கிட்ட பொழப்பு என்னடான்னு பார்த்தா தெரியல. இவனை வேற நைட்டில் வரவனை வேற போதையை போட்டு போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறான். இறக்கி விட்டுட்டு காசு தருவாங்களா தர முடியாதுன்னு பார்க்குறதுக்குள்ள இந்த மாதிரி நல்ல நாளில் ஓட்டவே விடாரு ஐயாப்பா சாமி. கொளத்தூர்லேயே திரும்ப ஒரு ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலுக்கு ஃபோர் டூ ஃபோருக்கு என்னன்னு தெரியல. இன்றைக்கி நிறைய பேர் எடுக்கவே இல்லை போல். டிரைவர்ஸ் எல்லாம் ஊருக்கு போனதுனால வெறும் ரிசர்வேஷனாக போட்டு தள்ளுறாங்க. அவன் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டிக்க வேண்டியதான் இருக்கிறப்ப என்ன பண்ணுறது? அப்போ பார்ப்போம். இதோட கொண்டு விட்டுட்டு ரூமுக்கு போயிடுவானா இல்லை ஓட்டுவான்னு தெரியல, பார்ப்போம்.
அப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வரப்ப.
ஏர்போர்ட் ட்ராப்பு இன்டர்நேஷ்னலு ஐநூற்றி இருபது ரூபா, ஏழு எழுநூறுவாயை கொடுத்துட்டு பேலன்ஸ் நீங்கள் வச்சுக்கிங்க சேஞ்ச் அப்படின்ட்டு போயிருக்காங்க. என்ன ஒரு நம்ப முடியல. நீ யார் முகத்தில் நேற்று நைட்டு முடிச்சுன்னா தெரியல. இந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்கப்பா, பொங்கல் கொண்டாடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. நல்ல மேடம், எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்கு. எவ்வளோ பேர் கனவை தொலைச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு கனவை தேடி செல்கிறார்கள் இங்கு. அதில் நானும் ஒருத்தன் தான்.